மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக ஐந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் பொதுமக்களுடன் உரையாடினார். அரசு துறைகளை தொடர்பு கொள்ளும் போது மக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேம்படுத்த மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் இத்திட்டம் தொடர்பாக காணொலி வாயிலாக நாகப்பட்டினம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி, மதுரை ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடி முகாம் ஏற்பாடுகள் மற்றும் வரவேற்பு குறித்து கேட்டறிந்தார்.
கோரிக்கை கொடுக்க வந்தீங்க, முடிஞ்சிடுச்சா உங்க பிரச்சனை?
பட்டா மாறுதல் செய்யறதுக்காக.
கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துருக்குங்க.
நடந்துருச்சா?
வந்துருச்சுங்க.
எப்ப நடந்தது? எப்ப கொடுத்தீங்க? எப்ப முடிஞ்சது?
இப்போதாங்க காலையில் கொடுத்தோம்.
இப்பவே முடிஞ்சிருச்சா?
வந்துச்சுங்க.
சரி, எந்த ஊர் நீங்க?
எத்தாங்க இல்லைங்க.